வெனிசுவேலாவோட கவர்மெண்ட்டோட இதெல்லாம் அப்படிதான் சீஸ் பண்றாங்க. உலகத்திலேயே எனக்கு தெரிஞ்சு பண்ண பெரிய கொடூரம் என்னன்னா, அதுக்கப்புறம் ஆப்கானிஸ்தான் பஞ்சத்துல தடுமாடிட்டு இருக்கு. இப்போ எப்படி பாலஸ்தீன் தடுமாடுது பாரு, அந்த மாதிரி தடுமாடுது ஆப்கானிஸ்தான். இவங்க அழிவுகள்லாம் பண்ணிட்டு அவதி இல்லாம அவங்க ஓடி போறாங்க. ஓடி போயிட்டு இவங்களோட அத்தனை ஆப்கானிஸ்தான் சொத்தையும் சூறையாடிட்டாங்க.
சூறையாடுறாங்க வெளிநாட்டுல இருந்து.
இன்ன வரலாம் அது பேசப்படுறது இல்லை மீடியாவில். ஸோ அவ்வளோ அட்டுழியமான மக்கள் இங்கிலாந்துல விழுந்து கிடக்குது. அங்கே பிஸ்னஸே இல்லைன்னு வியாபாரம் நடக்கிற ஒரு மார்க்கெட் ஏரியாவில் நீங்கள் ஏடிஎம் வச்சீங்கன்னா லாபம், மார்க்கெட் இல்லாத ஏரியாவில் ஏடிஎம் வச்சு என்ன பிரயோஜனம்? அதனால அதுல என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. நாடை ஒன்றும் முன்னேற்ற முடியாது. இங்கே அமெரிக்காலே அப்படிதான். இந்த பழைய பியூரிட்டானிக்கல் கிறிஸ்டியன் வேல்யூஸ் வச்சிருப்பாங்க. இமிகிரண்ட் எடுத்து பேசுவாங்க. இமிகிரண்ட் இல்லைன்னா அமெரிக்க பாப்புலேஷனே குறைஞ்சிரும். இப்போ இந்த டைம்ல இந்தியா இதை கோல்டு கொண்டு வருதுன்னா இது பெரிய ஒரு மூவ். ஏன்னா இந்தியா ஒரு சென்டரா மாறப்போகுது.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
வணக்கம், இது Aransei, நான் ஹசீஃப். இன்று நம்மோடு அரசியல் விமர்சகர் மற்றும் செயல்பாட்டாளர் சுகி வெங்கட் இணைந்திருக்கின்றார். அவரை வரவேற்போம். வணக்கம். இதற்கு முன்னாடி இல்லாத வகையில இந்தியாவுக்கு சொந்தமான தங்கம், வெளிநாட்டுல இருந்த தங்கம், அதை வந்து RBI வந்து மீண்டும் இந்தியாவுக்கு கொண்டு வருது அப்படின்ற ஒரு செய்தியை படித்தேன். இந்த செய்தியோடு சேர்த்து என்னால் புரிந்து கொள்ளக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, உலகத்துல இப்போது நடக்கக்கூடிய போர் மற்றும் இப்போ சில நாடுகளினுடைய எழுச்சி, இதெல்லாம் வந்து இதற்கு முன்னர் இருந்த நிலைமை அப்படின்றது இன்னைக்கு மாறுது. இதுக்கு முன்னாடி சூப்பர் பவரா இருந்தவங்க இன்னைக்கு சூப்பர் பவர் கிடையாது அப்படின்ற ஒரு நிலைமைக்கு அவங்க போய்கிட்டு இருக்காங்க. புதிய சூப்பர் பவர் உருவாகுது. அவர்களுக்கு பின்னால் வந்து மற்ற நாடுகள் அணிதிரள்கிறார்கள். பிரிக்ஸ் அதனுடைய வெளிப்பாடு தான். அப்போ இந்தியாவுக்கு சொந்தமான தங்கம் இன்னைக்கு வெளிநாட்டுல இருக்குது அப்படின்னா, நாளைக்கு நாம ரஷ்யா பக்கமோ சைனா பக்கமோ பிரிக்ஸ் பக்கமோ ஸ்ட்ராங்கா நிக்கிறோம் அப்படின்னா அந்த தங்கம் இந்தியாவுக்கு வராமல் தடை செய்யப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. இதை முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு தான் ஐரோப்பாவில் இருந்த தங்கம் இன்னைக்கு இந்தியாவுக்கு வருது. இந்தியாவுக்கு சொந்தமான தங்கம் தான், அதை இங்க கொண்டு வராங்க அப்படின்றது. இதை எப்படி பார்க்கறது?
நீங்க சொல்றதுதான் மெயின் காரணம். வெனிசுவேலாவோட கவர்மெண்ட்டோட இதெல்லாம் அப்படிதான் சீஸ் பண்றாங்க. ஸோ எப்படின்னா ஃபாரினர்ஸ் எப்படின்னா வெனிசுவேலால வந்து இவங்களுக்கு pro American right wing party, அந்த ரைட் விங் பார்ட்டியை இவங்க வந்து ஆட்சிக்கு வர வைக்கலன்னா இந்த மாதிரி ஆக்ஷன் எடுக்கிறாங்க.
ஃபாரின் அசெட்ஸ்.
இது வந்து அந்த காலத்துலேருந்து எல்லா கண்ட்ரிலையும் நடக்கிறது தான், 70க்குள்ளே நடக்குது. இதை பற்றி நம்ம ஜான் அப்டேக்னு ஒருத்தர் ரேபிட் is rich, rapid சீரியஸ்னு வாங்க. அதில் ஒரு Trump மாதிரி ஒரு ஆள் அமெரிக்கன் கேபிட்டலிஸ்ட் எப்படி இருப்பான், என்னெல்லாம் இந்த மாதிரி இதெல்லாம் இருக்கும், அவங்களோட டிஸ்ஆனஸ்டி இதெல்லாம் இருக்கும், அதெல்லாம் வந்து அழகாக எழுதுகிற ட்ரைலாஜி. ஸோ ஜான் அப்டைக்ன்றாரு. ஸோ அவங்க ஒரு ஆர்கே நாராயண், அதை அப்படியே கிராஃபிக்கலாக படம் பிடிச்சி காமிச்சிருப்பார். அவர் வந்து இதே மாதிரி ஒரு ஆப்பிரிக்கன் நேஷன் வந்து எப்படி ஒரு அமெரிக்க எதிர்ப்பு வந்து இருந்துகிட்டே இருக்கும். At the same time CIA கூட தொடர்பு வச்சிருக்கும். ஏன்னா சிஐஏ கூட தொடர்பு வைக்கலன்னா அவங்கள கவுத்துருவாங்க. ஆனா அமெரிக்க எதிர்ப்பு இல்லைன்னா அவங்க நாட்டில் அவங்கள எதிர்ப்பாங்க. ஸோ இந்த டியூவாலிட்டிலேயே வாழ்ந்துட்டே இருப்பாங்க. சரியா? இப்போ இது வந்து சவுத் அமெரிக்கா ஃபுல்லாவே அப்படிதான்.
ஆப்பிரிக்கன் ரூலர்ஸ்,
இப்போ லூலாவை பார்க்குறோம். லூலா வந்து ஒரு சோசியலிஸ்ட் அஜெண்டால தான், கேபிட்டலிஸ்ட் எதிரான அஜெண்டால தான் வர்றாரு, வந்து ஜெயிக்கிறாரு. ஆனால் இப்போ பிரிக்ஸ் மீட்டிங் வர விடாம பண்றாங்க அவர். ஆமா, எங்கேயோ மண்டையில் அடிச்சுக்கிட்டேன் ஏதோ ஒன்று சொல்றாரு.
பிரேசில் அதிபர்.
அவரு சொல்றாரு, மறுநாளே மீட்டிங் அட்டன் பண்றாரு ஊர்ல, ஆனால் இங்கே வர முடியல. அண்டு வெனிசுவேலாவை வீட்டோ பண்றாரு பிரிக்ஸ்ல வர விடாம. அவ்வளோ ஃபைல்ஸ் அங்கே வச்சிருக்காங்க. இங்க நம்ம பாக்குறோம்ல, இபிஎஸ் மேல நிறைய ஃபைல்ஸ் திறந்த உடனே இபிஎஸ் இங்க வந்து ஸ்டாலின் எதிர்த்து ஏதாவது பேசுவார், ரொம்ப ரொம்ப ஏடாகுடமா அதை பேசுவார். அப்போ ஃபைல்ஸை திறக்கிறாங்கன்னு அர்த்தம். சரியா?
இங்க அமலாக்கத்துறை மாதிரி அங்க சிஐஏ
அது அங்க சிஐஏ வந்து லூலாவை மிரட்டுது. ஸோ இப்படி எல்லா ஊரையும் மிரட்டிட்டு தான் இருக்காங்க. மிரட்டிட்டு இருக்குன்னா அந்த மிரட்டுக்கு கட்டுப்பட்டு இந்திரா காந்தி காலத்துல இருந்தே பார்க்கலாம், மிரட்டுக்கு கட்டுப்படுவாங்க. கட்டுப்படலைன்னா அது உயிரிழப்புக்கு கூட சேதம் ஏற்படலாம். ஸோ அது இப்படி வேலை கொடுத்து கொடுத்து வராங்க. வரும்போது ஒரு காலகட்டத்தில் அமெரிக்கன் ஹெஜிமோனி உடையுது. ஸோ உடைஞ்ச உடனே இந்த பிரிக்ஸ் எல்லாம் வந்த உடனே இவங்களுக்கே தைரியம் வருது. ஸோ ஒவ்வொருத்தரா வந்து இப்போ நகர்வுகள் எல்லாமே மாறுது. ஸோ அந்த வெனிசுவேலால என்ன பண்ணாங்க, அவனுக்கு பிடிக்காத கவர்மெண்ட் வந்துச்சுன்னு சொல்லி எல்லா கோல்டையும் சீஸ் பண்ணிட்டாங்க.
சீஸ் பண்ணிட்டாங்க. வெளிநாட்டுல இருந்த கோல்டு
வெனிசுவேலாலாம் வந்து என்ன கேட்டால் அந்த அளவுக்கு பெரிய பிரச்சனை கிடையாது. ஏன்னா அது ஆயில் ரிச் கண்ட்ரி, ஓரளவுக்கு வசதியான கண்ட்ரி தான். இவங்க பண்ண கொடூரம் உலகத்திலேயே எனக்கு தெரிஞ்சு பெரிய பண்ண கொடூரம் என்னன்னா, ஆப்கானிஸ்தான்ல அவ்வளோ குண்டெல்லாம் போட்டு அவ்வளோ அழிச்சிட்டு ஆப்கானிஸ்தானை. அதுக்கப்புறம் ஆப்கானிஸ்தான் பஞ்சத்துல தடுமாடிட்டு இருக்கு. இப்போ எப்படி பேலஸ்தீன் தடுமாடுது பாரு, அந்த மாதிரி தடுமாடுது ஆப்கானிஸ்தான். இவங்க அழிவுகள்லாம் பண்ணிட்டு அவதி இல்லாமல் அவங்க ஓடி போறாங்க. ஓடி போயிட்டு இவங்களோட அத்தனை ஆப்கானிஸ்தான் சொத்தையும் சூறையாடிட்டாங்க.
சூறையாடுறாங்க வெளிநாட்டுல இருந்து.
ஆப்கானிஸ்தான் கவர்மெண்டோட இது இன்ன வரலாம் அது பேசப்படுறது இல்லை மீடியாவில். ஸோ அவ்வளோ அட்டூழியமான மக்கள் இவங்க. ஸோ இதெல்லாம் பண்றாங்க, இதெல்லாம் பார்க்குது இந்தியா பார்க்குது இல்லையா? ஆனால் இந்தியாவுக்கு வந்து இதை மூவ் பண்றதுக்கு தைரியம் இல்லை.
இந்த கோல்டு எப்ப போனது வெளிநாட்டுக்கு?
சரி, இந்த கோல்டு வந்து இவங்க ஏன் அங்கே போய் வச்சுக்கிறாங்கன்னா, இவங்க வந்து கோல்டையே வந்து ஒரு செக்யூரிட்டி பேமெண்ட்டா, அதாவது இந்தியா வந்து ஏதாவது பேமெண்ட் ஏதாவது கொடுக்கணும்னா நீங்கள் செக்கு கொடுக்குறீங்க. இப்போ செக்கு கொடுத்தீங்கன்னா செக்கை அவன் மதிக்க மாட்டான். நீங்கள் கோல்டு டெபாசிட் இருந்ததுன்னா
அதை அடமானமா வச்சு காசு கொடுக்குற வரைக்கும்.
காசு கொடுத்து அடமானம் வச்சு, இது அடமானம் வைக்கிறதுக்கு தான் கோல்டுங்க. இப்போ நம்ம வீட்டு நகையை மார்வாடிக்கிட்டு அடமானம் வச்சுட்டு அப்பப்போ காசு வாங்குறோம்ல, எக்ஸாக்டா அதுதான். அது ஆர்டினரி ஏழை மக்கள் மார்வாடிக்கிட்டு அடமானம் வச்சுட்டு என்ன நிலைமை இருக்கிறோம், அதே நிலைமை தான் இந்தியாவுக்கு.
90ஸ்ல போன கோல்டு இது. காசு கொடுத்து அடமானத்தை மீட்டக்கூடிய நிலைமை வந்தாலும் அந்த கோல்டு நான் மூவ் பண்ணாம அங்கேயே வச்சிருந்திருக்கும்.
சரியா? அப்படிதான் பாக்குறாங்க. பிளஸ் இவங்களோட பிசினஸ் டிரான்சாக்ஷன்லாம் அங்கேயே இருக்கும், london லயே இருக்கும். ஸோ அப்படியே எடுத்து கொடுத்துடலாம். இதுக்காக ஒரு பிளேன்ல எடுத்து போய் அங்கே போய் கொடு. ஆனா என்ன புரிஞ்சுக்கலாம்னா, கோல்டு இங்கே மூவ் பண்றாங்கன்னா இது வந்து பிராக்மேட்டிக் மூவ், இது வந்து ஒரு பொலிட்டிக்கல் மூவ்லாம் கிடையாது. சி, பொலிட்டிக்கல் மூவ் பின்புலம் இருக்கு, அதுவும் இருக்குது. ஆனா அது பெரிய ஃபேக்டர் இல்லை. என்ன பிராக்மேட்டிக் ஃபேக்டர் என்ன புரிஞ்சுக்கணும்னா, நீங்க முக்கியமான புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, பிசினஸ் london ல நடக்கலன்றது புரிஞ்சுக்கணும்.
London அப்படிப்பட்ட மாபெரும் வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு.
இங்கிலாந்து வீழ்ந்து கிடக்கு.
இங்கிலாந்துல விழுந்து கிடக்குது, அங்க பிசினஸே இல்லைன்னு அர்த்தம். அதனால அங்க வச்சுக்கிட்டு என்ன புரியாது, பிசினஸ் ஏரியா கோல்டு வச்சுக்கிட்டு என்ன பண்ண? வியாபாரம் நடக்கிற ஒரு மார்க்கெட் ஏரியால நீங்க ஏடிஎம் வச்சீங்கன்னா லாபம், மார்க்கெட் இல்லாத ஏரியால ஏடிஎம் வச்சு என்ன புரியுதுன்னா சரியா, அதுதான் நடக்குது. அதனால என்ன புரிஞ்சுங்கன்னா பிசினஸ் இந்தியாவில அதிகமா நடக்குதுன்னு புரிஞ்சுக்கணும். ஸோ அவங்கள வந்து london ல குறைஞ்சிருச்சுன்னு புரிஞ்சுக்கணும். ஸோ இதுவே ஒரு பெரிய ஒரு யதார்த்தமான ஒரு நிலைமை. அந்த எனக்கு தெரிஞ்சு இந்த ரிசர்வ் பேங்க் இங்கெல்லாம் இருக்காங்க இல்லையா, இவங்கெல்லாம் வந்து இந்த பொலிட்டிக்கல் மூவ்லாம் பண்ண மாட்டாங்க, யதார்த்தமான மூவ் தான் பண்ணுவாங்க. இப்போ நீங்க அந்த ஜெய்சங்கர்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ யதார்த்தமான அவர் பேச்சுக்களே பார்க்கலாம்.
Trump ஜெயிச்சதுக்கு பிறகு
Trump ஜெயிச்சதிய சம்திங் ஹேப்பன்றாரு, அது வேற சொல்றாரு. பக்கத்துல இருக்கிற ஆஸ்திரேலியன் அவரும் அதை என்ஜாய் பண்ணி எஸ் சம்திங் லிட்டில் ஹேப்பன், அவர் லிட்டில்ன்றாரு. ஸோ என்னன்னா ஏன் அப்படி இது அண்டர்மைன் பண்றாங்கன்னா, இது ஒரு Trump வர்றதே ஒரு பெரிய ஒரு சேஞ்ச். அந்த ட்ரெயின் எப்படி புரிஞ்சுக்கணும்னா, அமெரிக்கா தன்னை சுருக்கிக்க விரும்புது, இந்த உலக போர்லலாம் இன்வால்வ் ஆக விரும்பல அப்படின்னு புரிஞ்சுக்கணும்.
மற்ற நாடுகள் தலையிட விரும்பல.
இந்த எலெக்ஷன் எப்படி புரிஞ்சுக்கணும்னா, நிறைய பேர் எப்படி புரிஞ்சுக்கிறாங்கன்னா, Trump Biden இவங்க ஏதோ கம்பைன் பண்றாங்க, அவங்க ஏதோ பண்றாங்க அப்படிலாம் புரிஞ்சுக்கிறாங்க. அதெல்லாம் கிடையாது. அமெரிக்க முதலாளிகள் தீர்மானிச்சுட்டாங்க, போர்லாம் போறோம், லேட்டஸ்ட் வித்ரா, அதுக்கு தகுதியான ஒரு பிரசிடென்ட்டை கொண்டு வராங்க. அப்படிதான் புரிஞ்சுக்கணும். இது வந்து எலெக்ஷன் கிடையாது, செலெக்ஷன் தான்.
செலெக்ஷன். அதுல ஒருத்தர் தான் எலான் மஸ்க். இப்போ சமீபத்துல ஒரு செய்தி வெளியே வந்திருக்கு. என்ன அப்படின்னா, அஜித் பவார் அவர் வந்து 2019 தேசியவாத காங்கிரஸுக்கும் bjpக்கும் இடையில ஒரு மறைமுக பேச்சுவார்த்தை நடந்துச்சு. அந்த பேச்சுவார்த்தை டெல்லியில நடந்த போது அந்த கூட்டத்துல அமித்ஷா இருந்தாரு, நாங்க இருந்தோம், எங்க கட்சியை சேர்ந்தா சரத்பவார் இருந்தாரு, நான் இருந்தேன், எல்லாரும் இருந்தோம். அதுல அதானி இருந்தாரு அப்படின்ற ஒரு முக்கியமான தகவலை இன்னைக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காரு. இது எனக்கு டக்குன்னு என்ன ஸ்ட்ரைக் ஆச்சு அப்படின்னா, சமீபத்துல Trump ஜெயிச்சதுக்கு பிறகு ஜெலன்ஸ்கி கிட்ட பேசுறாரு, யுக்ரைன் அதிபர் கிட்ட பேசுறாரு. அந்த கான்ஃபரன்ஸ்ல நடந்த போது ட்ரம்ப்போட சேர்ந்து இலான் மஸ்கும் இருந்தாரு அப்படின்ற தகவல் வந்து யுக்ரைன்ல இருந்து கசியுது. அப்போ நீங்க சொன்னதை என்னால இந்த நிகழ்வுகளை வச்சு என்னால ஒப்பிட்டு பார்க்க முடியுது. தேர்தல்கள் அப்படின்றது மக்கள் வாக்களித்து ஒரு அதிபரை தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்றத தாண்டி அதற்கு முன்னரே வந்து முதலாளிகள் இவர்களை தீர்மானித்து விடுகிறார்கள். அப்படித்தானே இதை புரிஞ்சு?
இப்போ நீங்க பிடனோட பிரசிடென்சி அப்படிதான் புரிஞ்சுக்கணும். பெர்னி சாண்டர்ஸ் வந்து முதலாளிகளால நிராகரிக்கப்பட்டவர், மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்டவர்.
நிராகரிக்கப்பட்டவர்.
டெமோக்ராட்டிக் கன்வென்ஷன்ல அவர் தான் சூஸ் ஆறார். அவருக்கு எதிராக துல்சி கபாட்டை கொண்டு வராங்க. எதுக்குன்னா துல்சி கபாட்டை வச்சு இவர் வயசானவர், என்ன துல்சி கபாட் ரொம்ப சின்ன பொண்ணு, அதை வச்சு வயசானவர்னு காமிச்சு பிடனை கொண்டு வர்றாரு. பிடன் அவரோட வயசானவர். ஸோ வயசை ஒரு காரணமா சொல்லி டிமென்ஷியா ஓரளவுக்கு இருக்க ஒரு ஆளை கொண்டு வர்றாங்க. இதை செஞ்சது வந்து பார்ட்டிலாம் கிடையாது. ஒபாமா ஒரு பக்கம், ஹில்லரி கிளின்டன் ஒரு பக்கம், ஜார்ஜ் புஷ் இன்னொரு பக்கம். ஸோ இது அக்ராஸ் the party lines எல்லாரும் ஒன்று சேர்ந்து பேர்னி சாண்டர்ஸை தடுக்கிறாங்க.
அவர் இடதுசாரி, அவர் வந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக தடுக்கிறாங்க.
துளசி கபார்ட் டெமோக்ராட்டிக் எலெக்ஷன்ல பேர்னி சாண்டர்ஸ் எதிர நிற்கிறாங்க. நின்றவங்க பேர்னி சாண்டர்ஸ் சப்போர்ட்டரா அப்புறம் மாறுறாங்க. அதுக்கப்புறமா பேர்னி சாண்டர்ஸ் சப்போர்ட்டரா இருந்தவங்க பேர்னி சாண்டர்ஸ் வந்து டெமோக்ராட்டிக் பார்ட்டியை விட்டு வெளில வர மாட்டேன்றாரு, Trump ஃபேசிஸ்ட் நான் சப்போர்ட் பண்ண மாட்டேன்றாரு. அப்போ இவங்க துளசி கபார்ட் வெளில வந்து இது வந்து வேலைக்கே ஆகாதுன்னு சொல்லி அவங்க நேராக போய் ட்ரம்ப்போட சப்போர்ட்டரா மாறுறாங்க.
இப்போ அவங்க தான் வந்து இன்டெலிஜென்ஸ் சீஃபா வந்து
ஆமா, சீஃப் ஆக போறாங்க. இது வந்து ஒரு சிஐஏக்கு பெரிய அடி. ஏன்னா சிஐஏவோட அந்த இன்டர்நேஷ்னல் இது இருக்குல்ல, மிலிட்ரி மூவ்மெண்ட் எல்லாமே வந்து மிலிட்ரி இது ஈராக்ல போர்ல இருந்தவங்க, ஈராக் போர்ல ஒரு செக்யூரிட்டி ஆஃபீஸரா இருந்தாங்க. ஸோ அந்த போரெல்லாம் மேற்பார்வை பண்றவங்க அதெல்லாம் இருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ அவங்க வந்து இப்போ கம்பெனிஸ்லாம் வாரில் இன்வெஸ்ட் பண்ணுது, அதனால தான் அமெரிக்க பொருளாதார நஷ்டமாகுது அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா இந்த கம்பெனிகள்லாம் ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் இருக்காது, ஹெட் ஆஃபீஸ் சுவிட்சர்லாண்டில் இருக்கும். அவங்க டேக்ஸ்லாம் கட்ட மாட்டாங்க. ஸோ அமெரிக்க பொருளாதாரம் ஒரு உதவியும் இருக்காது அவங்களால, சரியா?
டாக்ஸ் ஹெவன்ல போய் உட்காந்துப்பாங்க.
டேக்ஸ் ஹெவனில் உட்காந்துருப்பாங்க. ஸோ அதனால இவங்க பார்க்குறாங்க, இப்போ அமெரிக்காவில் கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாங்க, நீங்கள் எங்கள் ஊருக்கு என்ன கான்ட்ரிபியூட் பண்ணுறீங்கன்னு கேட்குறாங்க. ஒன்றும் இருக்காது. ஃபேஸ்புக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் வந்து ஆர்டினரி மனிதன் கட்டுறதை விட கம்மியாக கட்டுவாங்க, அவ்வளோ பெரிய கம்பெனி. அப்படியே டேக்ஸ் எவேஷன் பண்ணுவாங்க. ஏன்னா ஆஃபீஸ் அயர்லாண்டில் வச்சிருப்பாங்க, எங்கே வச்சிருப்பாங்க, கேட்டால் இன்டர்நேஷனல் கம்பெனின்னுவாங்க, கேட்டால்
டபுள் டாக்ஸேஷன் அவாய்டன்ஸ் அக்ரிமெண்ட் இருக்கும்.
இது இருக்கும், நிறைய பண்ணுவாங்க இது மாதிரி. அதில் ஏன்னா நிறைய திறமையான அக்கௌண்டன்ட்லாம் இருப்பாங்க, இந்த நாட்டில் வச்சா இது இப்படி பண்ணலாம்னு சொல்லி அது பண்ண பண்ணாங்க. ஸோ அப்படி பண்றதுனால இவங்க வந்து அமெரிக்கன் பிஸ்னஸ் மேன் இருக்கான்ல, அமெரிக்கன் பேட்ரியாட்டிக்கா இருப்பான்ல பிஸ்னஸ், அவன் வந்து இப்போ கேள்வி கேட்கறான். கேள்வி கேட்கறத விட என்ன புரிஞ்சுக்கணும்னா, இந்த யதார்த்தமா அமெரிக்கா விழுந்து போச்சு, மிலிட்ரியே விழுந்து போச்சு.
விழுந்துருச்சு.
மிலிட்ரியில இப்போ உக்ரைன் தோல்வி எப்படி பார்க்கணும்னு நீங்க, military manufacturing capacity of Russia is far superior to military manufacturing capacity of Europe, Japan, Korea and USA.
USA
அப்படி இருக்கு. ஸோ இது ஒரு ஆச்சரியம். பட் ரஷ்யாக்கே ஒரு ஆச்சரியம். ரஷ்யா இதை எதிர்பார்க்கல இந்த அளவுக்குலாம் சக்சீட் ஆகும். அவங்களுக்கு என்ன இப்பதான் புரிய வருதுன்னா, ஸ்டாலின் பண்ண அந்த பெரிய ஒரு டீசென்ட்ரலைஸ்டா, நான் ஏற்கனவே சொன்னல, டீசென்ட்ரலைஸ்டா இண்டஸ்ட்ரியல் ப்ரொடக்ஷனை அந்த விளாடிவாஸ்டாக் வரலும் பண்ணி வச்சிருக்காங்க.
பறந்து ரஷ்யா முழுவதும்
பறந்து டெவலப்மெண்ட், அப்படி பறந்த டெவலப்மெண்ட் இருந்திருக்கு. சைனாக்கு ஏற்கனவே அவங்க பண்ணாங்க, கான்சியஸா அதை பண்ணாங்க. சரி, அது சைனால அது நடக்காதெல்லாம் கல்ச்சரல் ரெவல்யூஷன் ஓரளவுக்கு ஃபோர்ஸ் பண்ணி பண்ண வச்சாங்க. ஸோ அதனால டீசென்ட்ரலைசேஷன் நல்லா நடந்திருக்கு இவங்களுக்கு. அதனால இவங்களுக்கு கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா பேஸ்லேருந்து பயங்கர ப்ரொடக்ஷன் கெப்பாசிட்டி இருக்கு. பட் சைனாவோட கெப்பாசிட்டி ரஷ்யாவோட இன்னும் பயங்கரம் கேள்விப்பட்டேன். ஏன்னா ரஷ்யா வந்து பரப்பளவு அதிகம், மக்கள் தொகை கம்மி. இதுல இருந்து நீங்க புரிஞ்சுக்கலாம் பரப்பளவும் ரிசோர்ஸும் ஒரு முக்கியம் இல்லைன்னு புரிஞ்சுக்கலாம்.
மக்கள் நெருங்கி அதிகமா வாழ்றதுக்கு
மக்கள் அந்த கை கால் தான் மெயின்றது புரிஞ்சுக்கலாம். சைனாவுக்கு ஆக்சுவலாக ரிசோர்ஸே கிடையாது, ரிசோர்ஸ் ரொம்ப கம்மியான ஊர், சரியா? ஆனா அவங்களோட உழைப்பு அவ்வளோ. நீ ஜப்பானே பார்க்கலாம், ஜப்பான் அப்படிதான் ரிசோர்ஸ் கம்மியான ஊர், பட் அவங்களோட உழைப்பு அப்படி, உழைப்பு கலாச்சாரம் அப்படி. ஸோ அதால ப்ரொடக்ஷன் எவ்வளோன்னு பண்ண முடியும். இந்த உழைப்பு கலாச்சாரம் இருந்தாலே ப்ரொடக்ஷன் நிறைய பண்ண முடியும். ஸோ அது வந்து எதை வேணா சேலஞ்ச் பண்ணி பண்ணுது. நாளைக்கு நீங்க இது ஃபுல்லா சிப்பு மேனுஃபேக்சரிங் ஃபுல்லா நீங்க தடை பண்ணாங்கன்னா மறுநாளே அவன் சிப்பு பண்ணிடுவான், உங்களத விட பெட்டரா பண்ணுவான். சரியா? சைனா பண்ணுவான். ஸோ அந்த மாதிரி டெவலப் பண்ணி உங்களுக்குள்ள இருக்கு.
முதலாளிகள் தான் வந்து இன்னைக்கு நிர்ணயிக்கக்கூடிய சக்தியாக இருக்காங்க அப்படின்னு நம்ம பேசிட்டு இருக்கும் பொழுது, Trump வந்து தனியா ஒரு துறையை உருவாக்கி அதுல 2 முதலாளிகளை வந்து அதன் துறையினுடைய பொறுப்பாளராக போட்டிருக்காரு. டிபார்ட்மெண்ட் ஆஃப் கவர்மெண்ட் எஃபிஷியன்சி அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அந்த துறைக்கு வந்து தலைவர் எலான் மஸ்கும் விவேக் ராமசாமியும்.
இந்த விவேக் ராமசாமிகள் மாதிரி நிறைய இங்க இருக்க ஆளும் இருக்க கேபிட்டலிஸ்ட், பிராமின் கேபிட்டலிஸ்ட் நிறைய அமெரிக்கா போறாங்க. இப்போ நாராயணமூர்த்தி கூட அப்படி பார்க்கலாம். ரொம்ப ஹார்வர்டில் ஒரு புக் இருக்கு, கம்பேஷனேட் கேபிட்டலிசம்லாம் எழுதினவர். இப்போ பயங்கர அக்ரெசிவ் கேபிட்டலிசம்லாம் இப்போ பண்றாரு. ஸோ இவங்கெல்லாம் வந்து ரேணுகா நாராயண் சொல்லி மெட்ராஸ் மெமோயர்ல இவங்களை பத்தி புக் எழுதிட்டாங்க. இவங்களுக்கெல்லாம் அவங்க பேர் வச்சிருக்காங்க என்னன்னா விஸ்கி சாம்பார் பிராமின்.
விஸ்கி சாம்பார் பிராமின்.
இவங்க எப்படி புரிஞ்சுக்கணும்னா, நீங்க இவங்க அந்த பழைய பிராமின் கிடையாது, இவங்க வந்து ஒரு ரைட் விங்கா மாறி ஒரு கேபிட்டலிஸ்டா மாறி இருக்காங்க. சரியா? கேபிட்டலிஸ்ட் டெவலப்மெண்ட் பிராமின் மத்தியிலையும் நடந்திருக்கு. சரியா? அது மூலமா தான் பார்த்தீங்கன்னா இவங்கெல்லாம் இப்போ முதலாளியா மாறி இருக்காங்க. இப்போ டிவிஎஸ் பார்க்கலாம், நம்ம இவரதை பார்க்கலாம், இன்ஃபோசிஸ் பார்க்கலாம். ஸோ இது ஒரு புதிய இது வருது. ஸோ இவங்கெல்லாம் வந்து ஒரு ரைட் விங் கேபிட்டலிஸ்டை இந்தியாவில் இன்ட்ரடியூஸ் பண்ணோம்னு சொல்லி நம்ம சேகர் குப்தா கூட பார்க்கலாம். சேகர் குப்தா கூட அப்படிப்பட்டவர் தான். ஸோ அவங்க வந்து ஜேர்னலிஸ்ட்.
ஜேர்னலிஸ்ட்.
அவங்களும் வந்து இந்த பழைய சோசியலிஸ்ட் சிம்பிள்லாம் இருக்கு இல்லையா டெல்லியில, நம்ம இவர் வியட்நாம் தலைவர் இருக்கார்ல கோச்சிமின் பேர்ல ஸ்ட்ரீட்லாம் இருக்கு.
ஹோச்சிமின்.
அதெல்லாம் கொண்டு ரொம்ப எரிச்சல் அடைவார் அது. சரியா? அந்த டெல்லியை பார்த்தீங்கன்னா மாஸ்கோவை பார்த்து மாஸ்கோ மாடல்ல கட்டியிருப்பாங்க அந்த கர்நாட் பிளேஸ் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப எரிச்சல் அடைவார். ஸோ அவங்க என்ன சொல்லுவாங்க, இந்தியா வந்து கான்ஃபிடென்ட்டாக அமெரிக்கா பக்கம் சேர்ந்து ஒரு ரைட் விங்காக மாறணும், இன்னும் அந்த லெஃப்ட் விங் பழைய இதெல்லாம் வந்து இன்னும் பிடிச்சிட்டு இருக்கு இந்தியா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ விவேக் ராமசாமிகள், ஏன்னா இந்தியா ஒரு பொருளாதாரத்தை பழைய ஃபியூடல் தன்மையில இருக்குல்ல, ஸோ இந்த ஃபியூடல் தன்மைக்கு இவங்க தான் காரணம். அதை சொல்லாம இவங்க என்ன சொல்லுவாங்க, நம்ம கேபிட்டலிஸ்டா மாறணும்.
அது வேற விஷயம்.
அது அந்த கேபிட்டலிஸ்டா மாறதுக்கு என்ன பண்ணணும், எங்கேயாவது லெனின் சிலை இருந்தா அதை இடிச்சு விட்டுணும், அது அவ்வளவுதான்.
அவ்வளவுதான்.
இவங்க ஃபியூடல் இதை ரூட்ஸை விடணும் அப்படின்றது, சாதியை ஒழிக்கணும்.
சாதிய உடைக்க கூடாது, கருவறைக்குள்ள யாரையும் அலோவ் பண்ணக்கூடாது, ஆனா லெனின் சிலையை உடைச்சிடணும்.
அதுல என்ன பண்ண முடியும், ஒன்றும் பண்ண முடியாது, நாடை ஒன்றும் முன்னேற்ற முடியாது. ஆனா இவங்க அப்படி பேசுறவங்க ரைட் விங். அமெரிக்காலே அப்படிதான் இந்த பழைய பியூரிட்டானிக்கல் கிறிஸ்டியன் வேல்யூஸ் வச்சிருப்பாங்க. இமிகிரண்ட் எடுத்து பேசுவாங்க. இமிகிரண்ட் இல்லைன்னா அமெரிக்கா பாப்புலேஷனே குறைஞ்சிரும். அமெரிக்கா இன்னும், ஏன்னா அங்க இருக்க ஒயிட் பாப்புலேஷன்லாம் இல்லை, வயசானவங்க. இமிகிரண்ட் இருக்கவே தான் ஏதோ ஓடுது அமெரிக்கா. சரியா? ஆனா இவங்க வந்து அப்படி பேசுவாங்க. இதே தான் இங்கேயும். இங்கே வந்து லோவர் கேஸ்ட்டை வளர்க்காம அவங்களோட எஜுகேஷனை பத்தி ஒரி பண்ணாம இவங்க வந்து ரைட் விங் அந்த பாலிசி என்ன பண்றதுன்னா கவர்மெண்ட் ஸ்லிப் ஆக்குறது. ஸோ இப்போ என்ன சொல்றாங்கன்னா கவர்மெண்ட் எக்ஸ்பெண்டிச்சர்னால தான் நம்ம இப்படி வீழ்ச்சி அடைகிறோம் அப்படின்றாங்க. இது வந்து அமெரிக்காவுக்கு பொருந்தும், இந்தியாவுக்கு பொருந்தாது. அமெரிக்காவை காப்பிடிச்சு இந்தியா வளர முடியாது. இந்தியா வந்து கவர்மெண்ட் எக்ஸ்பெண்டிச்சர் மூலமா தான் இந்தியா வளரணும். அதுக்கு எக்ஸாம்பிளே ஜெய்சங்கர் தான். இந்தியாவில் 2 பிரைம் மினிஸ்டர் இருக்காங்க. ஒன்று வந்து இந்த முதலாளிகளோட பிக் கேபிட்டலிஸ்டோட பிரைம் மினிஸ்டர் அது வந்து modi, நரேந்திர modi. இந்த பப்ளிக் செக்டர் இந்தியன் இது இருக்கு இல்லையா, கேபிட்டல், இந்தியனோட மெயின் கேபிட்டலே பப்ளிக் செக்டர் தான். அந்த public sector capital state capital வாங்க, ஸ்டேட்டுன்னு அதனோட கேபிட்டல் ஸ்டேட் கேபிட்டலிஸ்டோட ஹெட் வந்து ஜெய்சங்கர். ஸோ இவங்க ரெண்டு பேர் நகர்களும் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்டாக இருக்கும் பார்த்தீங்கன்னா. ஸோ ஜெய்சங்கர் வந்து ஒரு பிராக்மேட்டிக்கா இது ரஷ்யா உறவுகள்லாம் பற்றி யூரோப்பில் போய் பேசுவார். ஏன்னா ஸ்டேட் கேபிட்டலிஸ்டுக்காக டிஃபெண்ட் பண்ணுவார். ஸோ அந்த ஸ்டேட் கேபிட்டலிஸ்ட்டை அழிக்கணுன்றது தான் அமெரிக்கன் அஜெண்டா. இந்த ஸ்டேட் கேபிட்டலிசம் மூலமாக தான் இப்போ எல்லா பெனிஃபிட்டையும் அனுபவிச்சு ஓரளவுக்கு நம்ம இந்தியா இந்த ஷேர் மார்க்கெட் விழும் போதெல்லாம் இந்தியா உழாம இருக்கிறதுக்கு காரணம் இந்த ஜெய்சங்கரோட ஸ்டேட் கேபிட்டலிசம் தான். ஸோ ஜெய்சங்கர் அதை காப்பாத்துறாரு. இப்போ ஜெய்சங்கர் புட்டின் இவரு Trump வந்ததை பத்தி ஆஸ்திரேலியால மீட்டிங்ல பேசுறாரு. I think something happen today அப்படின்றாரு. 11th number பாத்துங்க, Trump வந்து சம்திங்ன்றாங்க, மனுஷனாவே பார்க்கல அவங்க, சரியா? ஸோ அப்படிதான் அவங்க பாக்குறாங்க. ஏன்னா இப்போ Trump வர்றதுனால இந்தியாவுக்கு பெரிய ஆபத்துகள். See at the ideological level பார்த்தீங்கன்னா
ஆனா இன்னைக்கு ரைட் விங் எல்லாம் வந்து Trump வந்ததை கொண்டாடிக்கிட்டு இருக்காங்களே.
கொண்டாடி இருக்காங்கல்ல, விவேக் ராமசாமிகள் இவங்கெல்லாம் கொண்டாடுவாங்க. அவங்கெல்லாம் அமெரிக்கன் சிட்டிசன், அவங்களுக்கு இந்தியா மேல என்ன அக்கறை, சரியா?
இந்தியால இருக்க ரைட் விங் கொண்டாடிட்டு இருக்காங்க.
அங்க வந்து ஸ்டேட் எக்ஸ்பெண்டிச்சர் குறைக்கணுன்றது சரியானதுதான். ஏன்னா ஸ்டேட் எக்ஸ்பெண்டிச்சர்ன்றது டோட்டலே மிலிட்ரி எக்ஸ்பெண்டிச்சர் தான், சரியா? அதை குறைக்கணுன்றது கரெக்ட் தான். மிலிட்ரி எக்ஸ்பெண்டிச்சரை குறைங்கன்னு சொல்லுங்க, எதுக்கு ஸ்டேட் எக்ஸ்பெண்டிச்சர் குறைக்கணும்? ஸ்டேட் எக்ஸ்பெண்டிச்சர் எல்லாருமே அப்புறம் அனதே தெருவில் நிக்கணும். எலான் மஸ்க் காப்பாற்ற போறாருன்னா அவரு கிடையாது, அவர் வந்து மிலிட்ரி எக்ஸ்பெண்டிச்சர் குறைக்கணுன்றாரு. ஸோ அது சரியான இது. இந்தியாவுக்கு அது கிடையாது. இந்தியா எங்க சண்டை போடுறது, மிலிட்ரி எக்ஸ்பெண்டிச்சர்லாம் பெருசா ஒன்றும் கிடையாது. ஸோ அப்படி இருக்கும்போது இந்தியா இது வந்து எக்கானமி வந்து அமெரிக்கன் ரூட்டை போனா இந்தியாவுக்கு இதுவே கிடையாது. அமெரிக்கா ஒரு எக்ஸாம்பிளே கிடையாது. சரி, அமெரிக்கா வந்து இப்போ எல்லாருக்குமே ஒரு தவறான முன்னுதாரணம் தான்.
தவறான முன்னுதாரணமா தான் இருக்கு.
ஸோ அந்த இதுதான் பார்த்துக்கலாம். ஸோ இப்போ Trump வர்றது வந்து இந்தியன் பொருளாதாரத்துக்கு பெரிய அடி. ஏன்னா Trump வந்து டேரிஃப் போட போறாரு. ஆனா modi யோட பக்தர்கள் அதை பெருமையா கன்சிடர் பண்ணுவாங்க. பாருங்க நம்ம எவ்வளவு வளர்ந்துட்டோம் பாருங்க, நம்ம மேல டேரிஃப் போடுற அளவுக்கு.
ஆக்சுவலா இந்தியாவில இருந்து ஏற்றுமதி செய்யக்கூடிய பொருட்களுக்கு அவங்க மிகப்பெரிய வரியை விதிக்க போறாங்க.
அது எப்படி விரிக்க போறான்னா அதையும் வந்து டேரிஃபா சொல்ல மாட்டாங்க. சைனானா டேரிஃப்னே சொல்லுவாங்க, டைரக்டா சொல்லி அவன் மேல டேரிஃப் போடுறாங்க, வரி விதிக்கிறேன்.
ஆமா, உனக்கு வரி விதிக்கிறேன், கிட்ட 60% போட போறதா தகவல் வந்திருக்கு.
ஆமா, ஏன்னா உன்னோட மூஞ்சி வந்து உன்னோட மூக்கு சப்பையா இருக்குன்னு சொல்லி அப்படியே போடுவான். மூக்கு சப்பையா இருந்தாலே டேரிஃப் போனா போடுவான்.
Trump அதை சொன்னாலும் சொல்லுவாரு,
இப்போ அப்படிலாம் பண்றாங்க. அங்க இருக்க சைனீஸ் பீப்புள்லாம் ரொம்ப அரெஸ்ட் பண்றாங்க, பிசினஸ்லாம் போய் பிடிக்கிறாங்க, அவங்கள அடிக்கிறாங்க, என்னமோ பண்றாங்க. ஸோ அது நடக்குது. ஸோ இந்தியாவுக்கு வந்து அப்படி ஹேண்டில் பண்ண விரும்பல. ஏன்னா அமெரிக்க முதலாளிகள்லாம் இன்வெஸ்ட் பண்ணிருக்காங்க, கூகுள் இது எல்லாரும் இங்க இருக்காங்க, ஃபேஸ்புக் எல்லாரும் இருக்காங்க. அதனால இந்தியா வந்து அவங்க என்ன சொல்ல போறாங்கன்னா, நீங்க வந்து ஒரு டெவலப் கண்ட்ரியா மாறிட்டீங்க, அதுக்கு உங்களுக்கு இதுவா பரிசா நான் வந்து டேரிஃப் போட போறேன், உங்களை டேக்ஸ் போடுறேன்.
நீங்க வளர்ந்துட்டீங்க, டாக்ஸ் போடுறேன்.
அதான் நீங்க வந்து அண்டர் டெவலப்டா இருந்தீங்க, டெவலப் கண்ட்ரியா மாறிட்டீங்க. கோல்டை வந்து London ல இருந்து எடுத்துக்கிற அளவுக்கு நீங்க வளர்ந்துட்டீங்க அப்படின்னு சொல்ல இவங்க பெருமையும் படுவாங்க. சரியா? பெருமைக்கூடிய. பட் ஜெய்சங்கர் அப்படி பெருமைப்படக்கூடியவர் இல்லை. அவர் பிராக்மேட்டிக்கா சம்திங் ஹேப்பன் தான் சொல்றாரு. சரியா? சம்திங் ஹேப்பன் அர்த்தம்? நல்லது எதுவும் நடக்கலன்னு தான் அர்த்தம்.
இது வந்து ஒரு பிராக்மேட்டிக் அப்ரோச்னு நீங்க சொல்றீங்க, அந்த கோல்டை இந்தியா கொண்டு வர்றதுன்னு. அதுல ஒரு பாலிடிக்ஸும் இருக்கு அப்படின்னு சொல்றீங்க. இப்போ பாலிடிக்ஸ் அந்த பாயிண்ட் ஆஃப் வியூல பேசுறோம் அப்படின்னா, இன்னைக்கு ரஷ்யாவுக்கும் நார்த் கொரியாவுக்கும் நடந்த அந்த ராணுவ ஒப்பந்தம் அதை இன்னைக்கு நார்த் கொரியா ராட்டிஃபை பண்ணியிருக்காங்க. இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா இந்தோனேஷியா வந்து அந்த ரீஜன்ல குறிப்பா வந்து சைனாவை கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னா இந்த சவுத் சைனா சி இருக்குல்ல, அந்த ரீஜன்ல ஒரு டென்ஷனை வச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்ற மாதிரி இன்னைக்கு அமெரிக்காவும் வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் எல்லாருமே அதை தான் விரும்புறாங்க. ஆனா இப்போ அங்க இருக்கக்கூடிய முக்கியமான இந்தோனேஷியா மாதிரியான நாடுகள் இன்னைக்கு ரஷ்யா பக்கம் சாயறதை பார்க்க முடியுது. நார்த் கொரியாவோட இப்படி டீல் போடுறாங்க, இந்தியா தங்கத்தை இங்க கொண்டு வருது. இது எல்லாத்தையும் இந்த டாட்ஸ் எல்லாம் வந்து கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது பிரிக்ஸ் உண்மையிலே ரொம்ப ஸ்ட்ராங் ஆயிட்டு வருது அப்படின்ற மாதிரி புரிஞ்சுக்கலாமா? இந்தியா அதன் அடிப்படையில தான் இந்த தங்கத்தை கொண்டு வர்றது அப்படின்றத கூட ஒரு முடிவுக்கு வந்துச்சா? அரசியல் காரணம்னா
பிரிக்ஸ் ஸ்ட்ராங்கா இருது, ஸ்ட்ராங்கா இருது அதெல்லாம் இருக்கு இல்லையா, அது வந்து யதார்த்தமான ஒரு அதனோட விளைவு தான் Trump வர்றாரு. அப்படி பார்க்கணும். நீங்க தலைகீழ பார்க்கக்கூடாது. Trump வர்றதுனால பிரிக்ஸ் பவர்ஃபுல்லா ஆகுது அப்படிலாம் கிடையாது. அது வந்து சரி, பொருளாதாரம் பார்த்தீங்கன்னா அதனோட யதார்த்தத்தில் தான் அது வளரும். பொலிட்டிக்கல் இன்ஃப்ளூயன்ஸ் வந்து பொலிட்டிக்கல் இது ஆர்மி டேங்க் எல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. Political movement and social movement, economic movement இருக்குல்ல, இதெல்லாம் பெரிய ஃபோர்ஸ். இது பெரிய ஃபோர்ஸ் இல்லைன்னா வியட்நாமில் எப்படி ஜெயிக்க முடியும்? வியட்நாமில் யதார்த்தமெல்லாம் பார்த்தா வியட்நாம் ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பே கிடையாது. இப்போ கூட சொல்றாங்க உக்ரைன் வந்து ரொம்ப வீக்கான பவர், ரஷ்யா வந்து 1 மில்லியன் ஆர்மி 10 மில்லியன் ஆர்மி இவ்வளோ பெருசு இருக்கு, அதனால உக்ரைனால் எப்படி ஜெயிக்க முடியும் அப்படின்னா அப்படி கிடையாது. அவ்வளோ பெருசு இருந்தாலும் உக்ரைன் மக்கள் விரும்பலைன்னா தோத்து. உக்ரைன் மக்கள் விரும்பவே தான் ரஷ்யா ஜெயிக்குது. இதை இந்த இந்த இது வந்து பயங்கரமா மறைக்கிறாங்க. ஒப்பீனியன் போல் எடுத்தோம், உக்ரைன் மக்கள் விரும்பல, ரஷ்யாவை இருக்க விரும்பல. யுத்தத்துல எப்படி ஒப்பீனியன் போல் எடுக்க முடியும்? எடுத்ததாலும் போய் சொல்றாங்க. இன்னும் அந்த ஆர்மி ஆள்கிட்ட இருந்து எடுத்திருப்பாங்க, இவங்களே எடுத்திருப்பாங்க. ஒரு மக்கள் விரும்பவே தான் உக்ரைன்ல ரஷ்யாவில் ஜெயிக்க முடியுது. ஏன்னா அந்த ரஷ்யன் ஸ்பீக்கிங் கம்யூனிட்டி இருக்காங்கல்ல, அவங்க ஃபுல்லாவே இவங்க பக்கம் இருக்காங்க, ரஷ்யன் பக்கம் இருக்காங்க.
ரஷ்யன் பக்கம் தான் இருக்கு.
ஏன்னா அவங்க இண்டிபெண்டா அப்பயே தனியாகணும்னு சொன்னவங்க, சரி அந்த மாதிரி வருது. ஸோ உக்ரைன் ஸ்பீக்கிங் பீப்புள் இருப்பாங்களே, அவங்கள கூட ஓட்டு எடுத்தால் தான் தெரியும். ஏன்னா இண்டிபெண்டா யுனைடெட் நேஷன் ஓட்டு எடுத்தால் தான் தெரியும் எது உண்மைன்ட்டு. ஏன்னா யூரோப்பியன் யூனியன் நம்ப முடியாதுன்னு தெரிஞ்சிச்சு சரியா? அவங்களும் வந்து அமெரிக்கா சொல்றதை இன்னியூர்ல கேட்டுட்டு தான் இருக்கேன். பட் இனிமேல் யூரோப்பியன் யூனியன் அமெரிக்கா சொல்றதை கேட்குமான்றது கேள்வி. ஏன்னா Trump வந்துட்டார். ஸோ Trump வந்ததுனால நான் கேள்விப்பட்டேன், பிடன் அட்வைசர்ஸ் பிடனோட ஆள் எல்லாமே யூரோப்பியன் யூனியன்ல ஜாயின் பண்ணுறதா கேள்வி பண்ணிட்டு யூரோப்பை அவங்க இதுக்கு ஐடியாலஜி கொண்டு போய் அந்த உக்ரைன் வார எப்படியா முடிக்காம தடுக்கணும், Trump அதை முடிவு கொண்டு வர அப்படியா ஒரு இக்கட்டில் அதை கொண்டு போகணும் அப்படின்னு என்னென்ன செய்ய முடியுமோ செஞ்சுட்டு இருக்கேன். இந்த பிடன் ஆளுங்களாம் அங்கே போய் வேலை செய்யறதா கேள்விப்பட்டேன். ஸோ நியூயார்க் டைம்ஸ்லேருந்து எல்லாமே வந்து பிடன், அந்த பிடன் இதோட கூலிப்படைகளாக தான் இருக்காங்க எல்லா நியூஸ் பேப்பருமே. ஸோ இவங்களுக்கு எதிராக அந்த ரைட் விங் இருக்குல்ல நியூஸ் பேப்பர், அதுதான் வந்து கொஞ்சம் உண்மையை சொல்லுது.
ரைட் விங்க நம்ப வேண்டிய தேவை அமெரிக்கால இருக்கு.
ஏன்னா இவங்க ஒரு மக்கள் விரோத சக்தி ஆயிட்டாங்க. ஸோ இப்போ பெர்னி சாண்டர்ஸை அப்படி ஒரு அன்டெமோக்ராட்டிக்கா தூக்கி எறிஞ்சது இருக்கு இல்லையா? ஸோ அந்த தூக்கி எறிஞ்சதுலேருந்தே இவங்க வந்து பீப்புள்லேருந்து தூரம் போயிட்டே இருக்காங்க. சரியா? டெமோக்ராட்ஸ் போயிட்டே இருக்காங்க. ஸோ டெமோக்ராட்ஸ் தூரம் போயிட்ட உடனே ஒரு இவங்க வந்து ஒரு சென்ட்ரிஸ்டா பார்க்கணும் டெமோக்ராட்ஸை என்றைக்குமே. இது வந்து இவர் டாரிக் அலி சொல்லியிருப்பாரு, த டேஞ்சரஸ் சென்டர் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஸோ இந்த ரிவிஷனிஸ்ட் லெஃப்ட், கரெக்டு, ரொம்ப கரெக்டாக சொன்னீங்க.
நம்ம ஊர் கமலஹாசன்
அதுதான் டேஞ்சரஸ் சென்டர். அது யூரோப்பில் வந்து இந்த ரிவிஷனிஸ்ட் லெஃப்ட்டும் இந்த ஸ்டேட் கேபிட்டலிஸ்டும் சேர்ந்து ஒரு டேஞ்சரஸ் சென்டர் ஒன்று ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. யூரோப்பியன் யூனியனே அப்படி பார்க்கலாம். யூரோப்பியன் யூனியனே அவங்க கையில் எடுத்துக்கிட்டாங்க. ஸோ யூரோப்பியன் யூனியன்றது ஒரு யூரோப்பியன் டெமோக்ரஸியை ஒரு சோசியலிஸ்ட் ஃப்ரேம் ஒர்க்கை ஃபார்ம் பண்ணதுக்காக பண்ண ஐடியா. ஸோ எப்படி இப்போ ஆசியான் போர்லாம் இல்லாமல் அவங்களுக்குள்ள பொருளாதாரத்தை பரப்பி ஒரு மக்களாக மாற்றி ஆனால் அது என்ன ஆயிடுச்சு, ஒவ்வொரு டைம் அந்த ஸ்டேட் பியூரோக்ரஸி அதை கண்ட்ரோல் எடுத்து ஜனநாயக விரோதி ஆயிடுச்சு.
ஃப்ரீ ட்ரேட் ஆக்கி,
ஸோ ஏதாவது ஒரு நாட்டில் வந்து எலெக்ஷன் நடந்துன்னா எலெக்ஷன் முன்னாடி இது ஜெயிக்கணும்னு சொல்லி சொல்றாங்க. இது ஜெயிச்சா நாங்கள் அதை அக்செப்ட் பண்ண மாட்டோம் முன்கூட்டியே சொல்லிடுறாங்க.
முன்கூட்டியே சொல்லிடுறோம்,
இது அப்படிதான் ஆச்சு. இப்போ பாலஸ்தீன்ல ஹமாஸ் ஜெயிக்கும் போது ஹமாஸ் ஜெயிச்சதுன்னா நாங்கள் தண்டனை கொடுப்போம், நாங்கள்
மக்களோட மேண்டேட்டை நாங்க ஏத்துக்க தயார் இல்லை.
இதை தான் அவங்க ஜனநாயகம்ன்றாங்க. ஈரான் எலெக்ஷனே அப்படிதான் சொன்னாங்க. இதை வந்து பட் ஈரான்ல ஏற்கனவே இருந்த கவர்மெண்ட்டுக்கு எதிராக இந்த லிபரல் இவர் வந்து ஜெயிக்கிறாரு. ஜெயிச்சாலும் அதை ஒத்துக்க மாட்டேன்னு சொல்றாங்க. இப்போ ரெண்டு பேர் இருக்காங்க, ரெண்டு கேண்டிடேட்ல ரெண்டு பேருமே வேணாம்னு சொன்னா என்ன பண்ண முடியும்? இல்ல ஒருத்தர் வந்து இது ரெவல்யூஷனரி கார்டு இந்த கொமைனி கேங்க்கு எதிராக இருக்காங்க, அந்த கேங் தான் ஜெயிக்குது. அப்பயும் ஈரான் எலெக்ஷன் போக சொல்றாங்க. சரியா? இன்ஃபேக்ட் ரஷ்யாலையும் அப்படிதான் இருக்கிறதுலயே ஓரளவுக்கு லிபரல் இந்த ரைட் விங்கா இல்லாதது புட்டின் தான். புட்டினை எதிர்த்து அங்க போராடுற இன்னொரு இது இருக்காங்களா, அவங்க வந்து ரைட் விங், இன்னும் எக்ஸ்ட்ரீம் ரைட், அவங்க பைசன்டைன் கிறிஸ்டின் வேல்யூஸ் எல்லாம் எடுத்துட்டு வராங்க. சரியா? ஓரளவுக்கு புட்டின். ஸோ இவங்க வந்து அப்படிதான் இருக்காங்க. புட்டினை வந்து
புட்டினும் பழமைவாத கிறிஸ்துவத்தை ஆதரிக்கிறாரு தானே,
அது வந்து ஆதரித்தான் ஆகணும். எப்படின்னா அங்க வந்து அது ஸ்ட்ராங் ஆயிட்டு வருது.
LGBTQ எதிர்க்கிறாரு.
இல்ல அவர் எதுக்குறான்னு சொல்ல முடியாது. அவர் வந்து ஆக்சுவலா பார்த்தீங்கன்னா கேஜிபிலேருந்து வளர்ந்தவர். அவர் ஆக்சுவலா அவருக்கு ஜெர்மனி ரொம்ப பிடிக்கும். ஜெர்மன் லாங்குவேஜ்லாம் கற்றுக்கிட்டு ஜெர்மனியில் வளர்ந்தவர், ப்ரொக்ரெசிவ் ஆள் தான் அவர். நீங்க எப்படி புரிஞ்சுக்கணும்னா, இப்படிப்பட்ட ஒரு இக்கட்டான நிலையில் தள்ளப்பட்ட ரஷ்யாவை காப்பாத்தி கொண்டு வந்திருக்காருன்னா அதி புத்திசாலியா தான் இருக்கணும். சாதாரண ஆளா இருக்க முடியாது. அவர் ஸ்டாலினுக்கு ஈக்குவலா இருக்கணும். இல்லைன்னா அவ்வளோ பெரிய சாதனை பண்ண முடியாது. சாதாரண மாதிரி இவ்வளோ மொத்த வேர்ல்டே உங்களை எதுக்குது. ஏன்
காப்பாத்தினார் என்ற அடிப்படையில் மட்டும் ஸ்டாலினோட ஈக்குவேட் பண்ணலாம்.
இந்தியா கூட இப்போ கூட ஒரு டியூவல் ரோல் எடுக்குது ரஷ்யாவுக்கு எதிராக. ரஷ்யா கூடயே இருந்துகிட்டு எல்லாத்தையும் அனுபவிச்சுக்கிட்டு தேவைன்றது போது அதுக்கு எடுத்து பேசுது, சரியா? ஸோ அப்படிதான் இருக்காங்க எல்லாருமே. அந்த நகர்வு நடுவில் எல்லாரையும் மேனேஜ் பண்ணி அங்க இருக்க ரைட் விங் இதெல்லாம் பைசான்டைன் சர்ச்சையும் மேனேஜ் பண்ணி இப்படி அப்படி சொல்லி கொண்டு வர்றாரு பாருங்க, அதான் ஒரு சாமர்த்தியம். ஸோ அது பெரிய அச்சீவ்மெண்ட். அதோட இல்லை, யதார்த்தமா மிலிட்ரியை இந்த மாதிரி ஒரு அச்சீவ் பண்ணி ப்ரொடக்ஷன் பண்ண வச்சு ஒரு எக்கானமி வளர்க்குறது சாதாரண கிடையாது. அதுக்கப்புறம் அதை வந்து பயங்கர மிலிட்ரிசிக்காக போகாம அதை வந்து ஸ்டில் ஒரு பிரிக்ஸ் மாதிரி ஒரு டெமோக்ராட்டிக் செட்டப் கொண்டு வரதுக்கு எல்லாரையும் கொண்டு வரது கோஆப்ரேட் பண்ணி டர்க்கி மாதிரி ஊசல் பர்மனண்டா ஊசல் ஆடிட்டு இருக்க ஊசல் நிறைய பேர் வழிகள்லாம் இருக்காங்க. சவுதி அரேபியா, லூலா, பிரேசில் எல்லாரையும் அரவணைச்சு போறாருன்னா ரொம்ப பொறுமைசாலியா தான் இருக்கணும், சரியா? ஸோ அதெல்லாம் அவருக்கு திறமை இருக்கு, அதனால அது சொல்ல முடியாது. ஸோ பட் நீங்க சொல்ற மாதிரி ஒரு ஜென்ரல் ட்ரெண்டே இருக்கு இல்லையா? அந்த சோவியத் யூனியன் வந்து ரிவிஷனிஸ்டா மாறினதுலேருந்து குருஷ்சோவ் டைம்லேருந்து இந்த குருஷ்சோவே பெரிய பொய் வாத்தியம், வாய் திறந்தாலே பொய் தான் அவரு குருஷ்சோவ். ஸோ அவரோட வளர்ச்சியில வந்து அந்த ரிவிஷனிஸ்ட் வந்து ரொம்ப கேவலமா இருந்தவங்க புட்டின்.
திருத்தல்வாதிகள்.
ஆமா, திருத்தல்வாதிகள். புட்டின் அந்த அளவுக்கு இல்லை, ஏன்னா அவர் ஓரளவுக்கு பிராக்மேட்டிக்கா வேலை செஞ்சு இதை கொண்டு வந்திருக்காரு. ஸோ அதனால அவரை பாராட்ட வேண்டியதுதான். அதோட இப்பயும் பாருங்க, எவ்வளவு அவர் மேல அவ்வளவு அவதூறுகளை பேசி டெய்லி அவர் செத்துட்டு தான் அனௌன்ஸ் பண்ணுவாங்க அமெரிக்கன் நியூஸ் பேப்பர்.
புட்டின் செத்துட்டாருன்னு.
நம்ம பார்க்கலாம், பிரபாகரனை பத்தி மாசம் மாசம் செத்துட்டு தான் அவர் அனௌன்ஸ் பண்றாரு உண்மைதான்.
ஆமா ஆமா.
அதே மாதிரி புட்டினை பத்தி பல வருஷங்களா வருது, ஒரு 2 வருஷமா வருது. அவர் கேன்சர் வந்துச்சு, அவர் சாவ போறாரு. நம்ம இங்க கூட ஸ்டாலினை பத்தி பார்த்தோம்.
ஆமா ஆமா ஆமா.
ஸ்டாலின் சிஎம் ஆகிறதுக்கு முன்னாடி அவர் எப்படி உடம்பு சரியில்லை, இல்லை அவருக்கு கேப்பபிலிட்டி கிடையாது, அவரால் எதுவும் பண்ண முடியாதுன்னாரு, சரியா?
அவருக்கு உடல்நிலை சரியில்லை. ஆமா.
ரொம்ப அருமையா பண்ணிட்டு இருக்காரு இப்போ ஆட்சி, சரியா? ஸோ அதே மாதிரி நம்ம இவங்க வந்து இவங்களோட வன்மம், இவங்களோட இது இருக்கு இல்லையா, இவங்கெல்லாம் வந்து ஏற்கனவே வந்து இவங்களோட இது ஆளுமைக்காக அவர் கண்ட்ரோல் பண்ணி அவர் மிரட்டி கொண்டு வரணும் கையிலன்றது தான் அவரோட வேலை. அதுக்கெல்லாம் எதிர்த்து போராடி வந்திருக்கான்றது தான் அவருக்கு. இப்போ இந்த டைம்ல இந்தியா இதை கோல்டு கொண்டு வருதுன்னா இது பெரிய ஒரு மூவ். ஏன்னா இந்த கோல்டை வந்து இப்போ ட்ரேடெல்லாம் இனிமேல் இந்தியாவிலேருந்து நடக்கும். இந்தியா ஒரு சென்டரா மாறப்போகுது. சரி, எப்படி சில்க் ரூட்டு யூரேஷியா சென்டரா மாறுது இல்லையா, ஷிஃப்ட் ஆகுது இல்ல, centre of gravity of humans வந்து இங்கே தான் இருக்கு, தெரியல. ஸோ பூமியோட மக்கள்லாம் வச்சு ஒரு சென்டர் ஆஃப் கிராவிட்டி ஃபார்ம் பண்ணீங்கன்னா அது யூரேஷியால தான் இருக்கு, கசகிஸ்தான்ல இருக்குதா கேள்விப்பட்டேன். ஏன்னா மக்கள் தொகை எங்க அதிகமா இருக்கோ அங்க இருக்கு சென்டர்ல. ஸோ மனித வளத்தின் அடிப்படையில் பிசிக்ஸ் இல்ல, அவங்க ஏற்கனவே வந்து ஒரு எஜிமோனிக் இது இருந்துச்சுல, இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷன், பிரெஞ்சு ரெவல்யூஷன், நான் சொன்னேன்ல, இவர் கிராம்வெல் ரெவல்யூஷன், பிரெஞ்சு ரெவல்யூஷன்லாம் அங்கே நடந்தனால ஒரு இண்டஸ்ட்ரியல் கெப்பாசிட்டி அவங்களுக்கு முதல்ல ஏற்பட்டு அது மூலமா சென்டர் ஆஃப் கிராவிட்டி அங்க போயிடுச்சு.
மனித வளத்தின் அடிப்படையில, பிசிக்ஸ் அடிப்படையில. இன்றைய தினம் எங்களோடு இணைந்து பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி. மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.